Hello viewers, Pandian store new promo. மயில இருந்துட்டு எனக்கு வேலைக்கு போக விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கிட்ட ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு மயில, என்கிட்ட சொல்லி ஒன்றும் இல்லை சரியா, நீ அப்பா கிட்ட சொல்லுன்றாங்க. ஏன் மாமா என்னுடைய சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க, புரிஞ்சுக்காத மேலும் மேலும் என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கீங்கன்றாங்க. நான் கஷ்டப்படுத்துறது உனக்கு கஷ்டமா இருக்கா, மே தேவையாக இருந்தால் அப்பா கிட்ட பேசுன்னு தானே நான் சொல்கிறேன்னு வாங்க. அதுக்கப்புறமா வந்து பாண்டிக்கிட்ட மாமான்னு வாங்க. சொல்லுமா மயில, என்ன விஷயம், வேலைக்கு போகலையா மாமா? எனக்கு வேலைக்கு போக இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் வீட்டிலேயே இருக்கு மாமா, வீட்டில் இருக்கிற வேலைகளை செய்கிறேன்னு சொல்கிறேன்ல. ஏமா உனக்கு சொந்த காலில் நிற்கணுன்ட்டு கொஞ்சம் கூட ஆசை இல்லையான்றாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து சொந்த காலில் நிற்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. ஆனால் நீ என்னடனா சொந்த காலில் நிற்கணும்னு சொல்லிட்டு அப்படி ஒரு எண்ணமே உனக்கு இல்லையா அப்படின்றத சொல்கிறாங்க. எனக்கு சொந்த காலில் நிற்கணுன்ட்டு எல்லா எண்ணமும் இருக்குது, ஆனால் இருந்தாலுமே வந்து எனக்கு வேலைக்கு போக பிடிக்கல அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பாண்டியன் இருந்துட்டு இல்லைம்மா நீ வேலைக்கு போகணும் அப்படின்றாங்க. உடனே மயிலு கோவப்பட்டு நான் தான் முடியாதுன்னு சொல்கிறேன், அப்புறமா நீ போப்போன்னு சொன்னேன் எப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு பாண்டியன் கிட்டே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. மயிலு என்னாலலாம் வேலைக்கு போக முடியாது, ஏன் வேலைக்கு போய் சம்பாதிச்சு உங்களுக்கு கொடுக்கணுமா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய பிரமோல இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போறாங்க தங்க மயிலு, அதாவது பாண்டியன்கிட்ட கோவமா வேற பேசிட்டாங்க, பாண்டியனை எப்படி சமாதானப்படுத்த போறாங்கன்ட்டு அடுத்த வீடியோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.